அது மாதிரி ஸ்கூல்லேயும் பாதுகாப்பும் ஒரு பர்சன்டேஜ் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தா இன்னொரு பர்சன்டேஜ் வந்து பாதுகாப்பு இல்லை பிள்ளைங்களுக்கு. ஏன்னா இப்போது நிறைய பிள்ளைங்கள் வந்து பெண்களுக்கான வன்கொடுமைகள் நிறைய நடந்துகிட்ருக்கு. அதுக்கு வந்து அவர் கவனம் செலுத்துறாருன்னா நல்லாயிருக்கும். பொண்ணுங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே பயமாக இருக்குது இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு. அது மாதிரி நடந்துச்சு. அந்த மாதிரியே நம்ப முடியலையே, அந்த மாதிரி இருக்காங்க. பாதுகாப்பு கொடுக்க வேண்டியங்களே பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. பட் அது ஒரு வருத்தம் தக்க ஒரு விஷயமா தான் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும். இன்னும் வந்து பெண்களுக்கான சதவீதம் இத்தனை சதவீதம் ஒதுக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அது முழுமையாக இருக்கான்னா இல்லை, பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை. சட்டம் ஒழுங்குன்றது காட்டிலும் வந்து அதை பாதுகாக்கக்கூடியவங்களும் நல்ல விஷயமா பாதுகாத்துக்கணும் பிள்ளைங்களை. ஏன்னா நம்பி தான் ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், காலேஜஸ்க்கு அனுப்புகிறோம். அங்கேயே வந்து சரியில்லைன்ற போது என்ன பண்ண முடியும்? அதை அவங்களும் அந்த டீச்சர்ஸ் சரியில்லைன்னா அதுக்கான டிபார்ட்மெண்ட்டு என்ன கொடுத்தா அது நடக்காது அந்த விஷயங்கள். ஏன் அவங்களுக்கு வந்து
ஏன் கவர்மெண்ட்டும் நடவடிக்கை எடுக்கல? ஸ்கூல்ல ஒரு வாத்தியார் ஒரு பிள்ளைய
அதுதான் சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் அந்த இடத்துல தவறு நடக்குது, அவங்களுக்கு வந்து டிஸ்மிஸ் ஆர்டர்ன்று கொடுக்குறீங்க, இதில் என்ன சொல்லுவாங்க, சஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
சஸ்பெண்ட் பண்ண
ஏன் அவங்கள டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது? ஓகேவா? அவங்களுக்கு டிஸ்மிஸ் பண்ணால் நமக்கு வேலை போகும், இதனால் நம்ம குடும்ப விஷயங்கள் குடும்பத்தில் வந்து ரன் பண்ணுறது பாதிக்குன்றது அவங்களுக்கு தெரியணும். தவறு நடந்து அவங்களுக்கு அது வந்து மன்னிப்பு மன்னிப்புன்னு கொடுக்கும்போது அடுத்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே வருது. நீ வேலையிலேருந்து தூக்கு, அடுத்தது நம்மளோட பொருளாதாரம் பாதிக்கும், வாழ்க்கை பாதிக்குன்றது அந்த தவறு இல்லாமல் இருக்கல. ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கிறவர் வந்து குழந்தைய வந்து பலாத்காரம் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு மன்னிக்கணுன்ற அவசியமே இல்லையே. தன் வீட்டு பிள்ளையா இருந்தால் நம்ம அப்படி செய்வோமன்றதை யோசிக்கணும்ல. அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனம் கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும். அது மாதிரி ஸ்கூல்லேயும் பாதுகாப்பும் ஒரு பர்சன்டேஜ் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தா இன்னொரு பர்சன்டேஜ் வந்து பாதுகாப்பு இல்லை பிள்ளைங்களுக்கு. ஏன்னா இப்போது நிறைய பிள்ளைங்கள் வந்து பெண்களுக்கான வன்கொடுமைகள் நிறைய நடந்துகிட்ருக்கு. அதுக்கு வந்து அவர் கவனம் செலுத்துறாருன்னா நல்லாயிருக்கும். பொண்ணுங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே பயமாக இருக்குது இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு. அது மாதிரி நடந்துச்சு. அந்த மாதிரியே நம்ப முடியலையே, அந்த மாதிரி இருக்காங்க. பாதுகாப்பு கொடுக்க வேண்டியங்களே பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. பட் அது ஒரு வருத்தம் தக்க ஒரு விஷயமா தான் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும். இன்னும் வந்து பெண்களுக்கான சதவீதம் இத்தனை சதவீதம் ஒதுக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அது முழுமையாக இருக்கான்னா இல்லை, பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை. சட்டம் ஒழுங்குன்றது காட்டிலும் வந்து அதை பாதுகாக்கக்கூடியவங்களும் நல்ல விஷயமா பாதுகாத்துக்கணும் பிள்ளைங்களை. ஏன்னா நம்பி தான் ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், காலேஜஸ்க்கு அனுப்புகிறோம். அங்கேயே வந்து சரியில்லைன்ற போது என்ன பண்ண முடியும்? அதை அவங்களும் அந்த டீச்சர்ஸ் சரியில்லைன்னா அதுக்கான டிபார்ட்மெண்ட்டு என்ன கொடுத்தா அது நடக்காது அந்த விஷயங்கள். ஏன் அவங்களுக்கு வந்து
நடவடிக்கை எடுக்கணும். ஸ்கூல்ல ஒரு வாத்தியார் ஒரு பிள்ளை
அதுதான் சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் அந்த இடத்துல தவறு நடக்குது, அவங்களுக்கு வந்து டிஸ்மிஸ் ஆர்டர் கொடுக்குறீங்க, இதில் என்ன சொல்லுவாங்க, சஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
சஸ்பெண்ட் பண்ணணும்.
ஏன் அவங்கள டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது? ஓகேவா? அவங்களுக்கு டிஸ்மிஸ் பண்ணால் நமக்கு வேலை போகும், இதனால் நம்ம குடும்ப விஷயங்கள் குடும்பத்தில் வந்து ரன் பண்ணுறது பாதிக்குன்றது அவங்களுக்கு தெரியணும். தவறு நடந்து அவங்களுக்கு அது வந்து மன்னிப்பு மன்னிப்புன்னு கொடுக்கும்போது அடுத்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே வருது. நீ வேலையிலேருந்து தூக்கு, அடுத்தது நம்மளோட பொருளாதாரம் பாதிக்கும், வாழ்க்கை பாதிக்குன்றது அந்த தவறு இல்லாமல் இருக்கலாம். ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கிறவர் வந்து குழந்தைய வந்து பலாத்காரம் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு மன்னிக்கணுன்ற அவசியமே இல்லையே. தன் வீட்டு பிள்ளையா இருந்தால் நம்ம அப்படி செய்வோமான்றதை யோசிக்கணும்ல. அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனம் கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும்.